தன்னோட சுயநலத்துக்காக நரி செஞ்ச ஒரு விஷயத்தை தான் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். JourneyofKuttystories. ஒரு நரி ரொம்பவே பசியாக இருக்குது. சரி, ஏதாவது ஒரு விலங்கை வேட்டையாடலான்னு பார்த்தா பெரிய விலங்குகள் எல்லாமே சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடிடுது. இந்த நரியும் பசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு பெரிய கிணறு இருக்கு. அதை சுற்றி இந்த பெரிய விலங்குகள்லாம் நின்றுட்டு உள்ளே எட்டி பார்த்துட்டு இருக்கு. இந்த நரியும் பக்கத்தில் போய் பார்க்குறப்போ அந்த கிணத்துக்கு நடுவில் ஒரு யானை மாட்டிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் கொஞ்ச நேரம் யோசிச்ச நரி சுற்றி இருக்க விலங்குகள் கிட்ட இந்த யானையை மட்டும் முழுசா நம்ம கிணத்துக்குள்ள தள்ளிட்டோம்னா அது இறந்து போயிடும், அதுக்கப்புறம் அதோட இறைச்சியை நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுக்குது. அதை கேட்டதும் சுற்றி இருக்க விலங்குகள் எல்லாமே எதை பத்தியுமே யோசிக்காம யானையை கீழே தள்ளி சாகடிச்சிருதுங்க. இப்ப எல்லா விலங்குகளும் அந்த யானையை சாப்பிட்ற நேரத்துல அந்த நரி மட்டும் சைலண்டா ஒதுங்கிருது. வேமா காட்டோட ராஜா கிட்ட போய் இந்த மாதிரி பெரிய விலங்குகள் எல்லாமே ஒரு யானையை சாகடிச்சிருது, நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லுது. இப்ப அந்த காட்டோட ராஜாவும் வந்து பாக்குறாங்க. நரி சொன்னது உண்மைதான் புரிஞ்சுக்கிட்டு இப்ப அந்த விலங்குகள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தண்டனையா கொடுக்குறாங்க. தன்னோட சுயநலத்துக்காக சுத்தி இருக்க விலங்குகள் எல்லாத்தையுமே மாட்டி விட்டு இப்ப அந்த நரி ரொம்ப சுதந்திரமா அந்த காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கு. இப்ப அந்த நரியால ஈஸியாவே அதோட பசியை ஆத்திக்க முடியும். ஆனாலுமே தன்னோட சுயநலத்துக்காக இப்படி எல்லா விலங்குகளையும் மாட்டி விட்டது சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க. ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.